Gajendran Srinivas இவங்களோட ஒய்ஃப் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. சுந்தரிங்கிறவங்களோட ஹஸ்பண்ட் கஜேந்திரன் ஸ்ரீனிவாஸ் இன்னைக்கு அவங்களோட birthday. Wish you many many more happy returns of the day. இவங்களோட சன் மணிகண்டன், அவங்களோட பிரதர் மகேஷ், அவங்களுக்கும் இன்னைக்கு birthday. Wish you many many more happy returns of the day Manikandan and Mahesh. Vasantha வசந்தகுமாரிங்கிற ஐடியிலேருந்து message பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி இவங்களோட மாமா பேக்கரி ஒன்று ஓப்பன் பண்ணுறாங்க. பேக்கரியோட name S R S bakery. Congratulations S R S bakery. நம்மளோட சேனல் மூலமாக இவங்களுக்கு எல்லாருமே கமெண்டில் கங்க்ராச்சுலேஷன்ஸ் சொல்லுங்கள். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ம் ஆசைப்பட்டு வாங்கின ப்ளவுஸை நம்ம அப்படியே வீட்டில் வச்சிருக்கோம். ம் நல்லாவே இல்லையே. சரி, கிறிஸ்மஸுக்கு வேற தச்சுக்கலாம். இப்போ நம்ம இதை சண்டே சர்ச்சுக்கு போட்டுட்டு போயிடலாம். அப்போ தான் நிம்மதியாக இருக்கும். எல்லாரும் நினைப்பாளுவ, எப்பா வசந்திக ப்ளவுஸை பாரு, வசந்திக ப்ளவுஸை பாருன்னு. நம்ம அழகாக சாரியும் கட்டி அந்த ப்ளவுஸையும் போட்டுட்டு சூப்பராக போய் நிற்கணும். ம் யாருப்பா யாருப்பா நீங்கள்?
மேம், நாங்கள் டுடே செலிப்ரேட்டிங்கிற சேனல்லேருந்து வரோம்.
சரி, நீங்கள் ஏன் என் வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க? என்ன?
இல்லை மேம், நீங்கள் ஒரே நாளில் ரொம்பவே பிரபலம் ஆயிட்டீங்க. அதான் உங்களை பற்றி நாங்கள் நியூஸ் கலெக்ட் பண்ணலான்னு வந்திருக்கோம்.
அப்படியா? வாங்க வாங்க வாங்க. ஒரே நிமிஷங்க, நான் போய் காஸ்டியூம் மட்டும் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஆ okay ma'am.
ஆ சொல்லுங்க, என்ன?
ஹாய் மேம், நாங்கள் உங்கள் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஹாய் ஹாய் ஹாய், என்னோட ஸ்வீட் நேம் வசந்தி.
எப்படி மேம் சொல்லவே முடியல. அதுவும் ஒன் டே சிஎம் மாதிரி ஒரே நாளில் எப்படி மேம் இவ்வளோ பெரிய செலிப்ரிட்டி ஆனீங்க? அதுவும் ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் மூலம் இவ்வளோ ஃபேமஸ் ஆயிட்டீங்க. இதை பற்றி நீங்கள் ஊர் உலகத்துக்கு என்ன மேம் சொல்ல நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக சிலவங்க அவங்களோட திறமையினால எதுனாலையாவது செலிப்ரேட் ஆகுவாங்க. ஆனால் நான் என்னோட திறமை, என்னோட உழைப்புனால தான் நான் ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போட்டு இவ்வளோ ஃபேமஸ் ஆகிருக்கேன். அதுவும் நீங்கள்லாம் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
Thank you ma'am, thank you. இந்த ப்ளவுஸ் தான் உங்களோட முதல் கலெக்ஷனா, இல்லை நீங்கள் ஏற்கனவே ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வச்சு போட்டிருக்கீங்களா ma'am?
No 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 no, First aari work blouse. ஆனால் எந்த ஒரு ப்ளவுஸ்க்காக நீங்கள் இப்படி பேட்டியெல்லாம் எடுக்க வந்திருக்கீங்க? ஆக்சுவலாக எனக்கு அது அதிசயமாக இருக்குது.
இல்லை மேம், வெளி உலகத்துல எல்லாம் பொண்ணுங்க வந்து இந்த மேம் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போட்டு ஃபேமஸ் ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக நான் வந்து இளைஞர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும்னு நினைக்கிறேன். என்னோடய ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து இவ்வளோ ஃபேமஸ் ஆயிருக்குன்னா அதுக்கெல்லாம் காரணம் என்னோட என்னோட ஒரு ஆசை தான்.
Super ma'am. வெளியே எல்லாரும் அந்த ப்ளவுஸோட ரேட்டு ஒரு three thousand to four thousand இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக உண்மையான ரேட் என்ன நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா மேம்?
ஆக்சுவலாக அதோட உண்மையான ரேட் சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ். அடுத்தவங்க தெரியாமல் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். Okay okay
Super ma'am. Six thousand blouse தச்சு போட்டிருக்கீங்க. உங்கள் வீட்டில் எதுவுமே உங்களை சொல்லலையாங்க?
ஆக்சுவலாக என்னோடய வீட்டில் நான் தான் ராணி. நான் என்ன முடிவெடுக்கிறேனோ அதுக்கு என் ஹஸ்பண்ட் எதுவுமே சொல்ல மாட்டார். அவர் ஒரு புள்ள பூச்சி. Okay okay
okay ma'am. இவ்வளோ நாள் உங்களுக்கு ஒரு பேருக்கு ஒரு அடையாளமே இல்லாமல் இருந்துச்சு. இந்த செலிப்ரிட்டி சேனல் மூலமாக நீங்கள் இன்னையிலேருந்து ஆரி ஒர்க் வசந்தி என்று அழைக்கப்படுவீங்க.
ஐயோ ஐயோ, எனக்கு ரொம்ப வெக்கமாக இருக்கு. Okay okay.
Ma'am, உங்களை சந்திச்சதுல எங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சி.
ஐயையோ, போதும் போதும், என்னை ரொம்ப புகழாதீங்க. நான்லாம் இன்னும் அவ்வளோ பெரிய ஆள் ஆகலை. Okay okay
எங்கள் சேனல் மூலமாக நீங்கள் இன்னும் இன்னும் பல படிகள் மேலே போகணும்னு, எட்டாத உயரத்தை கூட நீங்கள் எட்டி பிடிக்கணும்னு நாங்கள் எங்கள் சேனல் மூலமாக உங்களை விஷ் பண்ணுறோம் ma'am.
thank you thank you. Okay okay.
இன்னைக்கு நாங்கள் உங்களை சந்திச்சதுல எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி மேம்.
ஐயோ ஐயோ, போதும் போதும், என்ன புகழாதீங்க. எனக்கு இந்த புகழ்ச்சியெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. ஓகே ஓகே. ஐயையோ போதுங்க.
என்ன என்னாச்சு இவளுக்கு? உறக்கத்தில் ஏதோ புலம்பிட்டு கிடக்கியா?
பேட்டியா? என்கிட்டெல்லாம் பேட்டி எடுத்து என்னங்க ஆக போகுது? ஐயையோ ஐயோ, எனக்கு வெக்க வெக்கமாக வருது.
கன்ஃபார்ம். என்னது இவளுக்கு? பைத்தியம்தான். கண்டிப்பாக பைத்தியம்தான் பிடிச்சிருக்கு. தூக்கத்தில் புலம்பியா? ம், என்னாச்சுன்னு தெரியலையே.
ஆறாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபாய்க்கு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எல்லாம் இந்த காலத்தில் ஒரு மேட்ரே இல்லைங்க. ஆ, என்கிட்ட பேட்டி எடுக்க வந்திருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அடி பாவி, குழுவுக்கு வைக்கணுன்னு ஆறாயிரம் ரூபா வாங்குனது பிளவுஸ் தைக்கவா?
போதும் போதும், செல்ஃபி எடுக்காதுங்க. ஐயையோ, செல்ஃபி வேண்டாம் வேண்டாம்.
யார்கிட்ட கேட்டுட்டு இவ ஆறாயிரம் ரூபாய்க்கு பிளவுஸ் தைச்சா? ம், அதுல வேற பெரிய செலிபிரிட்டி என் கனவு.
ஆ, ஏங்க உங்களுக்கு கொஞ்சம் கூட புத்தி இல்லையா?
தூங்கிட்டு இருக்கீங்க, இப்படி எட்டி வச்சு தள்ளுறிய? அறிவு கட்ட மனுஷன். ம் ம் வந்துட்டாவ. ஏன் இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை?
வாயை மூடிட்டி. ராத்திரி ஆனா குரட்டை விட்டே கொல்லியா, விடிஞ்சா கனவு கண்டு சத்தம் போட்டே எழுப்பிடியா, காலையில ஃபுல்லா பேசி பேசியே கழுத்தறிக்கியா. நான் என்னடி பண்ண?
ஏங்க இப்போ நான் ஏன் போக்கில் தானே இருந்தேன், தூங்கிட்டு தானேங்க இருந்தேன். இப்போ எதுக்கு என்னை எழுப்பி விட்டிய? அறிவு கட்ட மனுஷன். ம் ம் நல்லதோ ஒரு கனவு, அதை கலைச்சி விட்டுட்டீங்களே.
நல்ல கனவு. ஆறாயிரம் ரூபாய்க்கு நீ பிளவுஸ் தைச்சு போட்டிருக்கியா இல்லையா வசந்தி? என்கிட்ட என்ன சொன்னா, குழுவுக்கு வைக்கணும்னு நீ காசு வாங்கிட்டு நீ ஆறாயிரம் ரூபாய்க்கு பிளவுஸ் தைச்சு போட்டிருக்கியா? ம்
ஐயையோ, கனவு நம்ம மட்டும் காணலை, இந்த மனுஷனுங்க புரியும்படியா கனவு கண்டோம். ம் எப்படி சொல்லி சமாளிக்கிறது? முறைக்கிறானே. ம். ஏங்க இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஆறாயிரம் ரூபா, ஜஸ்ட் ஒரு ஆறாயிரம் ரூபா. அவன் அவன் ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்துக்கு ப்ளவுஸ் தைச்சி போடியான். நான் அப்படியே போட்டேன். ஜஸ்ட் ஒரு சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ். என்ன நம்பி ஒரு சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் கூட தர மாட்டீங்க? ம் ம் வந்துட்டாவ. ஆறாயிரம் ரூபாய்க்கு ப்ளவுஸ் தைச்சிட்டேன் நான் ஆறாயிரம் ரூபாய்க்கு.
சும்மா வீட்டில் இருந்துக்கிட்டு கண்டதெல்லாம் பேசிக்கிட்டு அடுத்த வீட்டு கதையெல்லாம் ஒன்று இல்லைன்னா ஒன்பதுன்னு சொல்லிட்டு தெரிய உனக்கு ஆ என் உழைப்போட அருமை என்னட்டி தெரியும்? ஆ காலையில் வேலைகளுக்கு போய் பாரு, அப்போ தெரியும் ஆறாயிரம் ரூபாய் ப்ளவுஸ் போடணுமா நூறுரூவாய்க்கு போடணுமா? நீ
ஓஹோ, அப்போ நீங்கள் மட்டும்தான் வேலைக்கு போகிற மாதிரியும் ஒரு உலகத்தில் யாருமே வேலைக்கு போகிற மாதிரி பேசுதியே? ஆ, வேற யாரும் வேலைக்கு போகலையே அப்படி?
வீட்டில் இருந்து இப்படி வெட்டி கதை பேசியதுக்கு நாளையிலேருந்து பேசாமல் வேலைக்கு போய் பார்த்துக்க. மனுஷனை தூங்க விடாமல் கனவு கண்டு குழப்பி எழுப்பி விட்டுருவா. இதில் ப்ளவுஸுக்கு விலை ஆறாயிரம் ரூபா. ம். காலையில் ஆனாலும் காலையில் நிம்மதி இல்லை, ராத்திரியான உறங்கிறதுக்கு ராத்திரியும் நிம்மதி இல்லை.
வாங்க, அப்படியே சண்டை போட்டு போங்க. லீவு நாள் ஒன்று தான் கொஞ்சம் நேரம் அதிகமாக இருந்து உறங்குவேன். அஞ்சு மணிக்கே எழுப்பி விட்டுட்டாவ. ம் ம். சரி இருக்கட்டு, என்னதான் இருந்தாலும் நம்ம செலிப்ரிட்டி மாதிரி கனவு கண்டோம். ஐயோ, அது வேற சந்தோஷமா இருக்கு. அதுவும் விடிய காலம் அஞ்சு மணி கண்டிருக்கோம். ஆ, விடியல் கால கனவு பலிக்கும்னு சொல்லுவாங்க. ஏ வசந்தி, நீ செலிப்ரிட்டி ஆயிட்டடி வசந்தி. நீ ஆறாயிரம் ரூபாய் ப்ளவுஸ் தைச்சதுக்கே இந்த ஊர் உலகம் உன்னை திரும்பி பார்க்குதுன்னா, நீ ஒரு ஒரு ப்ளவுஸ் மூலம் பெரிய செலிப்ரிட்டி ஆயிட்டா. இனி எல்லாரும் உன்னைத்தான் பாப்பாவ, வசந்தி வசந்தி. அவன் அவன் என்னென்னமோ திறமையினால பெரிய ஆளாகிறான். நான் ஒரு ஆரி ஒர்க்கு ப்ளவுஸ்னால இவ்வளவு செலிப்ரிட்டி ஆயிட்டேனே. ஐயோ, ம் இனிலேருந்து நம்ம ஒரு செலிப்ரிட்டி. ஓகே, ம் ஓகே, ஜாலி என்ஜாய். ச்சே, என்னைக்கு நாலு மணிக்கே எழும்புவோம். இன்னைக்கு என்ன அவ்வளோ அசந்து கிடந்து உறங்கிட்டேன் பாரு. பிள்ளைகளுக்கு சீக்கிரமாக சாப்பாடு ரெடி பண்ணணுமே. தண்ணி கொதிக்கட்டு, அரிசியை போட்டுட்டு காலையில் சாப்பாட்டுக்கு ஏதாவது சீக்கிரம் பண்ணி கொடுத்துடலாம். இவ்வளோ ஒரு ஆறு மணிக்கு போல் எழுப்பி விடணும். ம் என்னன்னு தெரியலையே, இப்படி அசந்து கிடந்து உறங்கியிருக்கேன். ஒரு நாளாக இப்படி உறங்க மாட்டேன். அஞ்சு மணி ஆயிட்டே, நீ பால் வாங்க வேற போகணும்.
என்ன மக்கா? ம் ஆறு மணிக்கு எழுப்புனாலே திட்டுவா, எட்டு மணி தான் எழும்புவா. இன்னும் என்ன அஞ்சு மணிக்கு எழும்பிட்டா? தூக்கமே வரலம்மா, அதான் எழும்பி வந்தேன். எப்பா கொஞ்சம் ஹோம் ஒர்க்கை முடிக்க வேண்டியது இருக்கு, அதையும் முடிச்சு வச்சுட்டலான்னு தான் எழும்பி வந்தேம்மா. அப்படியாம்மா? பால் இல்லையே, டீ போட்டு தரகு நான் போய் வாங்கிட்டு வந்துடட்டா? வேண்டாம், இப்போ போகாதீங்க, நல்லா பனியாக இருக்கு, கொஞ்ச நேரம் கழிச்சு போங்கம்மா. ஆ சரி. அவ எங்க உறங்கிட்டா இருக்க? ஆமாம்மா. என்ன இது, நான் காணியது கனவா இல்லை நினைவா? ரெண்டு ஒரு அஞ்சு மணிக்கு எழும்பிருக்குது டி. இது உங்க அகராதியிலே கிடையாதே அஞ்சு மணிக்கு எழும்பியது. என்ன திடீர்னு என்னமோ இருக்கு. ஏம்மா நான் எழும்பி பாத்ரூமுக்கு போனேம்மா. இன்னைக்கு இவளாக பாயை மடிச்சு வைக்கக்கூடிய டேனு. ஆனா நான் பாத்ரூம் போயிட்டு வந்த உடனே இவ எழும்பி வந்துட்டா. என்கிட்ட சொல்லிட்டு வாரா, நீயே லாஸ்ட் தூங்கிட்டு எழும்பு, நீயே மடிச்சு வச்சிரு நீ. ஏம்மா நீங்கள் தானம்மா சொல்லிட்டு இருந்தீங்க உறக்க பாயை கடைசியில் எழும்பியவே தான் மடிச்சு வைக்கணும்னு. அதான் நான் முதல்ல எழும்பிட்டு அவங்ககிட்ட சொல்லிட்டு வந்தேன். ஏம்மா அப்படி பார்த்தா நான் தான் முதல்ல எழும்பி பாத்ரூமுக்கு போனேன். ஆ அப்போ நான் மடிச்சுக்கணுமா அவ மடிச்சுக்கணுமா? காலங்காத்தாலே என்ன சத்தம் போட வைக்காதுங்க. ம் ம் காலையில் போடிய சத்தம் வீட்டுக்கு எல்லா வீட்டுக்கும் கேட்கண்டி. வாயை மூடிட்டு இருங்கட்டி ரெண்டு பேரும். நானும் என் பிள்ளைய திருந்திட்டோ காலையில் சீக்கிரமா எழும்பி வந்துட்டேன்னு நினச்சி ஒரு நிமிஷம் சந்தோஷப்பட்டேன். இதுவா எங்க திருந்தியது? ஏம்மா நான் ஒன்றும் இன்னைக்கு மடிச்சு வைக்க மாட்டேம்மா. ராத்திரி நான் தான் பாவரிச்சேன், இன்னைக்கு அவள் தான் மடிச்சு வைக்கணும். எம்மா எப்போவுமே என் மேலே தப்பு சொல்கிற மாதிரி இது மாதிரி என் மேலே தப்பே கிடையாது. இன்னைக்கு அவ டேன் தான், அவள் தான் பாயை மடிச்சு வைக்கணும். நான் சொல்லிட்டேன், நான் பண்ணவே மாட்டேன். தெரியாம தாண்டி கேட்கேன், இருபத்தி நாலு மணி நேரத்தில் அடுத்த உள்ள நாலு பதினாலையும் கடன் வாங்கி சண்டை போடுறீங்களே, பஸ் ஸ்டாப் போகிற ஒற்றுமையாக தானே போறிய? பஸ் ஸ்டாப்பில் வச்சு கொஞ்சமாவது சிரிச்சு எடுத்து பேசுவீங்களா? பஸ்ஸில் போகும்போது அக்கா தங்கச்சி மாதிரி நடந்து போயலாம் எப்படி? யாருமே இவளா? ம் இவளையா ஏற்றி விட்டா அடுத்த ஸ்டாப்பில் ஒரு குட்டி யாருவா, அவ கூட சேர்ந்து சிரிச்சு சிரிச்சு தான் நிற்பா. அந்த நேரத்தில் என்ன அக்காடி கண்டுக்கவே மாட்டாம அவ போக்கில் போவா. இறங்கும்போது ஏய் பாய்டி அவ்வளோதான், எவ்வளோட்டையோ சொல்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டே இருப்பா. ஏம்மா நானாவது பஸ் ஸ்டாப்பில் ஏறுனா அடுத்த ஸ்டாப்பில் தான். இவா நீங்கள் எங்களை ஏற்றி விட்டுட்டு வருவே தெரியுமா? அப்போவே பஸ்ஸுக்குள்ளே ஒருத்தி இருப்பா. அவகிட்ட காக்கா பிடிச்சி அவகிட்ட தான் போய் உட்காரவே செய்வா. அவகிட்ட இருந்து போகிற வாரவில கிண்டல் பண்ணிக்கிட்டு ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருப்பாம. நான் என்னைக்காவது நான் இதை உங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பேனாமா சொல்லுங்க? எடி ஒரு மாதிரி சிரிச்சிட்டு இருப்பேனா? ஒரு மாதிரிலாம் பேசாதன்னா. நீ என்னை பற்றி பேசாத, நீ எவ்வளோ பெரிய கள்ளி நீ எனக்கு தெரியும். நான் கள்ளியா? எட்டி என்னட்டி சொல்லியா? ஆ நானாட்டி கள்ளி? ஆமாட்டி, காலேஜில் எக்ஸாம் எக்ஸாம் சொல்லிட்டு பேப்பர் வாங்கணும், பென்னு வாங்கணும், மார்க்கர் வாங்கணும், ஸ்கேல் வாங்கணும், எரேசர் வாங்கணும் எப்படி சொல்லி சொல்லி அம்மிட்ட எவ்வளோ ரூபா ஆட்டையை போட்டுட்டு நீ அங்கே கேண்டீனில் போய் தின்னியான்னு எனக்கு தெரியாதுன்னு நினச்சியோ? ஆ உன் ஃப்ரெண்டு எல்லாம் தான் என்கிட்ட சொல்லி தர்றா. ஆஹா, நீ அங்கே வர போனீங்கன்னா எனக்கு உன் ஸ்கூல் வர வர தெரியும். நீ ஸ்கூலில் இன்டர்வெல் பீரியடு வீட்டில் இருந்து காசு திருடிக்கிட்டு போய் பக்கத்துல இருந்து காம்பவுண்ட் இருக்கு தெரியுமா, அந்த கிழவிக்கிட்ட போய் நீ முட்டாய் வாங்கி தின்னது எனக்கு தெரியாது நினச்சியோ? அப்படி ஒரு நாள் மாட்டி நீ பிடி சார்ட்ட அடி வாங்கினது எனக்கு தெரியும்டி.
வாட்டி அப்புறம் புழுவுனி புழுவுனி கள்ளி புழுவுனி கள்ளி. எட்டி ரெண்டு பேரும் இங்கேருந்து போறியெல்லாம் இல்லை கம்பு எடுக்கட்டா? காலையிலேயே சட்டா போய் பழுக்க வச்சு சூடு வச்சிருவேன் பார்த்துக்க. ஏம்மா நீங்க கொள்ளலாம் என்ன? அவ இவ்வளோ நேரம் என்னை பத்தி குறை சொல்லும்போது நல்லா கேட்டுட்டு இருந்தியே, இப்போ நான் சொன்னோன்னா சட்டாப்பே வைக்க போறேன்னு சொல்றியே. ஏம்மா இவளை காசு காசுன்னு நீ கேட்கும்போது நல்லா கொடுக்காதீங்க. இவ பெரிய கள்ளியாகும். இவ எப்படி செலவு பண்ணியா தெரியுமா? தண்ணி மாதிரி செலவு பண்ணியாமா. ஆமா தண்ணி மாதிரி செலவு பண்ணி இவ பார்த்தா பாரு. சங்கி ஏதா தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, வாயை மூடுங்கட்டி ரெண்டு பேரும். விடிய காலையில என் பிள்ளை எலும்பட்டுன்னு நான் நினச்சி சந்தோஷப்பட்டேன். இப்போ ஏன் எலும்பின்னு நினச்சிட்டு கவலைப்படி போங்கட்டி. அப்புறம் நீ ஹோம் ஒர்க் போய் பாரு, நீ குளிச்சுட்டு கிளம்ப வேண்டிய வேலையை பாருட்டி. காலங்காத்தாலே மாமியார் சண்டை போட்ட மாதிரி தான் வந்து நிப்பாளுவ. போங்கட்டி அப்புறம் போறியெல்லாம் எப்படி நீ? தான் போறம்மா. சும்மா இருந்த அம்மாவையும் காஞ்சனா மாதிரி ஆக்கிடுவா. ச்சே போட்டி உங்ககிட்ட தனியாவா சொல்லணும்? போறேன் போறேன். எப்பவுமே எல்லாரும் அவளுக்கே சப்போர்ட் பண்ணுங்க. ச்சே. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.